Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம் என்னன்னா, இந்த காலம், இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்றுதான் எனக்கு தோன்றுகின்றது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்துலதான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி ஆகின்றார். எங்க துலாம் இருந்து விருச்சிகத்துக்கு ஆகின்றார். குறுகிய கால பயிற்சிங்க. குறுகிய காலம், அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த குறுகிய கால பயிற்சியா இருந்தாலும் கூட நம் வாழ்வை புரட்டி போடுகின்ற ஒரு சக்தி. அதாவது சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்துல, அதாவது அனைத்து லக்னங்களுக்கும் பாத்தீங்கன்னா கேந்திராதிபதினு சொல்லுவோம். அனைத்து லக்னங்களையும் பாத்தீங்கன்னா கேந்திராதிபதியாகக்கூடிய ஒரு பரிபூர்ணமான தன்மை யாருக்கு உண்டு, அதுல உச்சமும் பெறக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டுன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தான். கேந்திரத்தில் உச்சம் பெறுகின்ற ஒரு தன்மை யாருக்கு? சுக்கிரனுக்கு உண்டு என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய பெருமை, இவன் ஒருவன் மட்டும் கெடாமல் இருந்து விட்டால் போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். விருச்சிக ராசியில பொறுத்த வரைக்கும் ஆத்மகரன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரியன். அதே விருச்சிக ராசியில யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வு புதன். அதே நேரத்துல புரிந்து கொள்கின்ற காரகத்தன்னுடைய செவ்வாய். ஒரு அருமையான மூன்று கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கு, கட்டத்துல இருக்கு. அங்கு களத்திரகாரகன் சுக்கிரனும் சென்று சேர்வது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்குங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து அதிசாரமாகி கடகம் வந்து திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகர்ந்து விட்டார். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு பஞ்சம சனியா இருந்து இப்ப பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியாக மாறுகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் சொல்வதில் இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அர்த்தாசிரம சனிக்காலம். அர்த்தாசிரம சனிக்காலம் என்பதெல்லாம் வீண் பழிபாவங்கள் வருகின்ற ஒரு காலகட்டம். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும், இல்லை நான் தொட்டு பார்ப்பேன் என்பவரை பற்றி இல்லாமல் உங்கள் நலன் பொருட்டு தான் நான் இப்ப பேசியிருக்கேன். அந்த வகையில பார்க்கும்போது எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்கள். அது திருமணம் போன்ற சுபகாரியங்களாக இருந்தாலும், அதே எந்த ஒரு புதிய முயற்சி இருந்தாலும் சரி, தொழில் ரீதியா மன ரீதியாக நீங்க எடுத்து வைக்கின்ற எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுதல் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. வெறும் சுக்கிரனுடைய பயிற்சி மட்டும் பல நமக்கு கிடைத்து விடாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான நான் நிகழ்வை சொல்லித்தான் தீர வேண்டும். பெண்களால வீண் பழிபாவங்கள் வரக்கூடிய சில மன ரீதியான சில பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருப்பதனால மிக கவனமா இருங்க. யோசித்து பேசுங்கள், நிதானமாக நடந்து கொள்ளுங்கள், தானுண்டு தன் வேலையுண்டு நீ இருந்து கொள்ளுங்கள். அதே நேரத்துல தேவையில்லாமல் பிறருடைய விஷயத்துல நீங்களா தலையிடாதீங்க. அந்த வகையில் இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்துல இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்பு இருக்காதுங்க. அதே நேரத்துல களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள், எடுத்த வைக்கிற காரியங்களை வெற்றி பெற வைக்கிற ஒரு தன்மை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சரியான முடிவை எடுத்துக்கிற ஒரு தன்மை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அதாவது பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்று அந்த நீச நிலையிலிருந்து நீங்கி விடுகின்றார். அதே நேரத்தில் அவர் நீசம் பெற்ற காலத்துல சில கவலைப்படக்கூடிய சில சூழ்நிலையை தந்தாலும் கூட அதை பற்றி இப்ப கவலைப்பட வேண்டாம், அந்த நிலை மாறிவிடும், விரயங்கள் குறையும். அஷ்டமாதிபதி புதன் பாருங்க, இதுதான் இந்த நேரத்தை சொல்ல போறேன். அஷ்டமாதிபதி புதன் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில கலத்திரக்காரனுடைய சுக்கிரனோடும் அதே நேரம் பாத்தீங்கன்னா செவ்வாயோடும் சூரியனோடும் இருப்பது ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை தரும். கதிரவனை கண்ட பனி விலகுவது போல மனக்கவலைகள் நீங்கி நிம்மதியை தருகின்ற ஒரு காலம். அதே நேரத்தை புதன் பாத்தீங்கன்னா மறைமுகமான யோக பலன்களை தரப்போகின்றார். இதைத்தான் விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்கள். நல்ல யோகம், ஒவ்வொரு யோகமும் ஒரு விதமான பலனை தந்தாலும் கூட அதுக்கு நல்ல தசாபுத்தி இருக்கணும், நல்ல திசை நடக்க தசை நடக்க வேண்டும். அந்த வகையில புகழ்ந்த புதன் மறைமுகமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் தான் விபரீத ராஜயோகம். அது அருமையா கிடைக்கணும்னா அதை பயன்படுத்துகிற சந்தர்ப்பத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நான் முன்ன சொன்ன இல்லைங்களா, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுங்கள், சில கவனமாக இருங்கள். தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இருந்தால் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், அது போதும். அந்த வகையில இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நல்ல மாற்றங்களை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய, எதிர்பார்த்த கனவுகள் நிறைவேறப்படக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் தெய்வ வளமும் இப்ப துணைக்கு தேவை. அந்த வகையில பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சபரிமலை மாலை அணிந்து செல்வதோடு இல்லை, கார்த்திகை தீபத்தோடு நின்று விடவில்லை. அதாவது நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய அது யோக நரசிம்மராக இருந்தாலும் லட்சுமி நரசிம்மராக இருந்தாலும் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கின்ற ஒரு காலம். அந்த மூன்றாவது கண் எப்ப திறக்கும்னா சத்துருக்களுடைய நாசத்துக்கு மட்டுமல்ல, நல்லவர்களை காப்பதற்கும் நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்கும் ஒரு காலம். அந்த வகையில பார்க்கும்போது முடிந்தால் அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று அல்லது நரசிம்மருடைய ஆலயம் சென்று அங்கு இருக்கிற தாயார் சந்நிதியில ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி அதுக்குள்ள நெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடு வருவீர்களானால் அற்புதமான ஒரு யோக பலனை தரும். அதே நேரம் ஒரு முக்கியமான நிகழ்வு. காரணம், இந்த அர்த்தாசிரம சனி என்பது வீண் பழிபாவங்களை தரக்கூடியது, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்க செய்யக்கூடியது கர்ம வினையின் காரணமாக. ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து அவர் பாதம் நின்று மனமுருக பிரார்த்தனை செய்வீர்கள் ஆனால் அற்புதமான யோக பலனை களத்திரகாரகன் சுக்கிரனோடு சனியும் சேர்த்து தருவார்.